சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
இந்த பதிவு வந்து யாருக்குனாக்கி, இந்த அமைப்பு எல்லாமே யாருக்குனாக்கி, இந்த தேவலோக மக்களுக்கு ஏழு கன்னிமார்களுக்கு மட்டும்தான். இப்ப நீங்க ஒரு கேள்வி எழுப்பணும், எழுப்ப வேண்டும் எப்படின்னாக்கி, அப்ப மற்ற ஜனங்களுக்கெல்லாம் வந்து தர்மயுகம் கிடையாதா?
ம். ம்.
இந்த நூலின்படி கிடையாது. கலியுகம் இருக்குது, இப்ப சிவலோகம் இருக்கா?
ஆமா, இருக்கு.
கலியுகம் இருக்குது, இப்ப பிரம்மலோகம் இருக்கா?
இருக்குது, இருக்கு.
இருக்குது. இது மாதிரி அந்த தர்ம யுகத்திலையும் சிவலோகம் உண்டு, தர்ம யுகத்திலையும் பிரம்மலோகம் உண்டு, தர்ம யுகத்துல பூலோகம் உண்டு.
ஓ ஓ அப்ப இப்ப இருக்க மாதிரி பூலோகம் அது புதுமையான பூலோகம்.
அவ்வளவுதான். சரியா? தர்மயுகத்துல என்னது உண்டு?
பூ பூ
தர்மயுகத்துல வந்துட்டு அப்போ இப்போ இந்த நாடார்கள் என்ற சான்றோர்கள் வந்துட்டு முன்யுகத்து சான்றோர்கள் வந்து தேவர்கள் வந்து பூமியில பிறந்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் எப்படி கேட்டகரைஸ் பண்ணிருக்காங்கன்னாக்கி, பூலோகத்துல வந்துக்கிட்டு வாழ்வு.
ம். பூலோகத்துல புதுமையான ஒரு யுகமா தர்ம யுகம் இருக்கும்.
தர்ம யுகம் வந்துட்டு அப்ப இருக்க சிவ, அப்பமும் சிவலோகம் உண்டு ஐயா.
ம்.
சரியா? நீங்க தர்ம யுகம்னா பூலோகம் மட்டும் இல்ல, அந்த தர்ம யுகங்கிறது ஒரு கால அளவு தான். இப்ப கலியுகங்கிறது ஒரு கால அளவு,
இது ஆமா, குறிப்பிட்ட காலத்துல முடியுது.
இது முடியுது. அந்த கலியன் போன பின்னாடி வந்துட்டு அந்த கெட்ட சிந்தனை எல்லாம் முடிஞ்சிடும்.
ம்.
சரியா? அதுக்கு பின்பு வந்து தர்ம யுகம் தோன்றும். அந்த தர்ம யுகம் தோன்றும் போது வந்துட்டு சிவலோகம் உண்டு, பிரம்மலோகம் உண்டு, ஆஹ் பூலோகம் உண்டு.
உண்டு. ஆமா,
அப்போ இந்த பூலோகத்துல வந்து யார் வந்து பிரஜையா இருப்பான்னாக்கி, இதற்கு முன்பு தேவர்களாக இருந்து பூலோகத்தில் கலியுகத்திலே வந்துட்டு பனேரியர்களாக பிறந்து உலகமெங்கும் பறந்து திரிந்து துன்பங்கள் துயரங்கள் தீண்டாமையில் சிக்கி திரித்த அந்த மக்கள் வந்து என்ன செய்வாங்க? அங்க வந்து தர்ம யுகத்துல நல்லா புரிஞ்சுக்கணும்.
தர்ம யுகத்துல.
நம்ம டைட்டிலே அப்படிதான் கொடுத்துருப்போம், தர்ம யுகத்தில் பூலோகம் தான் கொடுத்துருப்போம். இப்ப நீங்க தர்ம யுகம்னு சொல்லும் போது வந்துட்டு ஈரேழு பதினாலு லோகமும் தர்ம யுகம் தான்.
ஓ, ஆனா இப்பதான் நீங்க சொன்னதுல இருந்து ரொம்ப தெளிவா இருக்கு. தர்மயுகங்கிறது பூலோகம் அந்த இதுல
தர்ம யுகங்கிறது வந்து ஈரேழு பதினாலு லோகமும் அப்ப தர்ம யுகம் தான். ஆனா அதுல பூலோகங்கிற கேட்டகரியில வந்து தான் நம்ம பிரிக்கணும். நீங்க மக்களுடைய மனசுல என்ன நினைச்சிருவாங்க தெரியுமா? தர்ம யுகம்னு இனி தோன்றும் அந்த அது அது மட்டும் இல்லை, அப்பமும் சிவலோகம் எல்லாமே உண்டு. ஈரேழு பதினாலு லோகமும் அப்போ உண்டு.
உண்டு.
அப்பவும் அது தர்மயுகம். இப்பமும் இது கலியுகம்ல, இப்பமும் ஈரேழு பதினாலு லோகம் உண்டு. ஆனா கலியுகத்துல வந்துட்டு பூலோகம் ரொம்ப சின்ன பின்னமா இருக்கு.
இனி இந்த பூலோகத்தை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி தர்மயுகம் வருகிறது.
ஆமா, தர்ம யுகத்துல பூலோகம் வருகிறது.
ஐயா உத்தரவு கொடுக்கிறார், வருகிறது. அது
ஏன்னா நம்ம வார்த்தையில தர்மயுகம் தர்மயுகம்னு சொல்றோம், தர்மயுகத்தில் பூலோகம்னு சொல்றதுதான் சரியான வார்த்தை.
அதை படிக்கும்போது அதை கேட்கும்.
ஆமா, தர்மயுகத்தில் பூலோகம்னு சொல்லும் போதுதான் கரெக்டான வார்த்தை. ஏன்னா இப்ப இப்போ இப்போ கலியுகத்துல வந்துட்டு நிறைய சிவபக்தர்கள் இருக்காங்க, நிறைய பெருமாள் பக்தர் இருக்காங்க, எல்லாம் அவங்களோட உயிர்கள்லாம் எங்க போனாங்கி மேலோகத்துக்கு போகும்.
இந்த அங்கதான் சிவலோகம் இருக்கு, வைகுண்ட லோகம் இருக்கு.
ஆமா, அந்த சிறப்பை பெறுவார்கள். அது அந்த இது கேட்டகரி நடந்துட்டு தான் இருக்கும். சரியா?
உம் இது புரிந்தது.
இப்போ
இப்போ இந்த சாணார்களுக்கு ஐயா என்ன சொல்றாருன்னா, பூலோகம் ஒண்ணு புதுப்பிக்கப்படுகிறது.
பூலோகம் வாழ வைப்பேன்,
அப்ப அந்த பூலோகத்தை பற்றி தான் நம்ம தர்மயுகம்னு சொல்றோம் குறிப்பா.
தர்மயுகத்தில் பூலோகம்னு என்ன சொல்லணும். நம்ம சொல்றோம்.
ஆஹ்
அது வந்து என்னன்னா ரொம்ப நுட்பமா நீங்க பாத்தீங்கன்னா வார்த்தை எப்படி விழணும் தெரியுமா? தர்மயுகத்தில் பூலோகம்னு சொல்லணும்,
அப்பதான் எல்லாருக்கும் அது புரியும்.
அது புரியும். இல்லைன்னாக்கி அது வந்து நம்ம ஏதோ அவங்கள வேறுபடுத்தி சொன்ன மாதிரி ஆயிரும். சரி, அப்படிங்கிறது கிடையாது.
இப்போ இப்ப தெளிவாயிடுச்சு
தெளிவா இல்லையா? தர்மயுகத்தில் பூலோகம், தர்மயுகத்தில் சிவலோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்.
சொல்லு. ஆனதனால் அப்பகுதிதான் ஆகும் மக்களுக்கு தானமுள்ள சான்றோர் என்று தர்மசாஸ்திரம் சொல்லுதுகான். தர்ம பூமி கண்டு தான் இருக்கும் மக்களுக்கு வறுமையில்லை, நோவுமில்லை, மரளி வினைதானும் இல்லை. தர்ம பூமி வாழ்வார்க்கு சக்தி கணக்கு உண்டும்.
அங்க வந்து சக்தி கணக்குன்னு ஒன்னாங்க யாரு? சக்தின்னா யாரு?
அம்மை.
அம்மை.
ஆ
அம்மை உமையுடைய கணக்கும் ஆசீர்வாதமும் அங்கேயே உண்டு.
உண்டு உண்டு.
சரியா? ஏன்னா இருக்கக்கூடிய இடம் எதுனா குமரி கண்டம்.
ஆ
குமரி கண்டத்துல குமரி யாரு?
அம்மைதான்.
ஆமா, வாங்க.
நம்மிடத்தில் இல்லாமல் நாட்டில் கணக்கும் இல்லை. எம்மிடத்தில் இருக்கும் இயல் கணக்கு அத்தனையும் சாத்திர வேதம் சமயம் போதித்தருளி சேத்திர பதிவுரைக்கச் சொல்வான். நமர் ஒருவன் காப்பிலியன் ஏதுவினால் கணப்பு கணக்கு தப்பி கொண்டிடுவான்.
அதாவது சரியான கணக்கு பார்க்காம தப்பான கணக்கு பார்த்துட்டு விட்டு யமன் வந்து என்ன செஞ்சிருவான்னாக்கி ஒரு உயிரை எடுத்துருவான்.
சாப்பிலியன் ஆன சாண்டனவன் தனையும் காலனனும் சித்திர கணக்கனனும் பேர்களுக்கு ஏலமே தவசு இரடாக நிக்காள்கான். ஆனதனால் அவர்கள் அழிவார்கள் ஈஸ்வரரே.
அதாவது எப்படி தெரியுமா ஐயா, இது வந்து யமன் சித்திரகுப்தனுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பனிஷ்மெண்ட் காத்திருக்கு. என்னன்னாக்கி தவறான கணக்கு மூலமாக ஒரு உயிரை எடுத்துட்டாங்க.
ஓ இவங்க ஆஹ்
ஆமா, அதனால அந்த அதை சார்ந்த ஒரு பெண் வந்துட்டு தவம் இருக்கிறதுனால வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த வேலைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு திருமால் நினைக்கிறார்.
அதுக்கு ஓ அதாவது இந்த சித்திர கணக்கு அந்த அவருக்கும் யமனுக்கும் காலனுக்கும் இந்த முடிவாயிடுச்சு.
எஸ், ஆமா. அது எப்ப முன்னாக்கி தர்ம யுகத்துல அவங்களுக்கு வந்துட்டு அந்த கான்செப்டே கிடையாது.
அதாவது இறப்பு பிறப்பு இல்லாத வாழ்வு அதை சொல்.
ஆமா, அதனால அந்த கான்செப்டே கிடையாது. அவங்களெல்லாம் அந்த டைம்ல ஓய்வு, அவங்கெல்லாம் சும்மா இருந்துட வேண்டியதுதான்.
இப்ப சொல்லுவாங்க இறைவனுக்கு தான் இறப்பு பிறப்பு இல்லைன்னு. அந்த தர்மயுகத்துல சான்றோர்களுக்கும் இறப்பு பிறப்பு கிடையாதா?
இல்ல, ஒரு தடவை தான் பிறப்பு ஐயா. ரெண்டாவது வந்து இறப்புங்கிறதே கிடையாது.
கிடையாது.
அன்றூழி காலமெல்லாம் சிறப்புடனே வாழ்வார்கள். பூமி சுத்தாது.
உம்
அதாவது இன்னைக்கு இருக்க சயின்ஸுக்கு அன்னைக்கு மாறுபட்டு இருக்கும்.
அத அதாவது இந்திய அறிவியலால அதை புரிந்து கொள்ள முடியாது.
ஆமா, அப்படி இருக்கும். சரியா? இப்ப அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, சூரியன் அந்த லெக்கில் நிக்குன்னு சொல்லுவாங்க. அதை அவர் எப்படி அவர் எப்படி அமைப்பாருங்கிறது அவருடைய சயின்ஸ்.
ஒரே நிலையா ம் தெரியும். அது இறைவனுக்கு தான் தெரியும்.
ஆமா, மற்ற இடங்கள்லாம் இருட்டா இருக்கும். அதனால வந்து அந்த மூமெண்ட்ஸ் இல்லாததுனால அந்த உடம்புக்கு வந்து என்னது இருக்காருன்னாக்கி வயசு ஆகாது.
ஓ,
அவர் எப்படி பிறவி செய்யறாரோ அப்படிதான் இருக்கும். ஆனா அது சூரியன் பிறப்பு கிடையாது,
அதாவது கரு திரண்டு பிறக்காது. நம்ம இப்ப பிறப்பு இல்லை, எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசம். சரியா?
சரி ஐயா.
இப்ப அடுத்தது வாங்கய்யா.
ஊனக்கிரகம் ஒன்பது பேர்களையும் அழித்து ஒன்றதுக்குள் அருள் கொண்டு நிற்கிறது.
இப்போ நமக்கு நிறைய பிரச்சனைகள், நம்ம வயசாகுது, நம்முடைய பிரச்சனைகள்லாம் எதுல சூழ்ந்திருக்குன்னாக்கி நவக்கிரகங்கள். நவன்னா ஒன்பது.
ஒன்பது கிரகங்கள். ம்
சரியா? இப்போ அந்த பஞ்ச பாண்டவர்கள்னு சொல்றாங்களா, பஞ்சங்கிறது வந்து வட சொல்,
ஆமா ஆமா, வட சொல் அது.
நல்லா புரிஞ்சுக்கணும். பஞ்சங்கிறது வட சொல், அப்படிதானே?
ஆமா,
இப்ப நவ கிரகங்கள்னு சொன்னாக்கி நவங்கிறது வந்துட்டு வட சொல்.
அது வட சொல் தான்.
சரியா? இதுல ஒன்பதுன்னு போட்டிருக்காங்க. ஒன்பது கிரகங்களுக்கும் என்னது விடுமுறை, அவங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணிடும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்னது கர்மாங்கிறதே வேலை செய்யாது.
அதாவது இந்த தீய கர்மங்கள் எதுவுமே இருக்காது, கர்மாவே கிடையாது.
கர்மாங்கிறது வேலையே செய்யாது.
ஓ, அப்படி ஒரு நிலை.
ஆமா ஆமா, அவங்க தப்பும் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு கர்மாவும் கிடையாது.
இது இந்த செய்தியெல்லாம் நான் இதுவரை எந்த பாராயணத்திலும் கேட்டதே இல்லை, புதுமையாகவே இருக்கு எல்லாம்.
ஐயா, இந்த யூனிவர்சல்ல ஃபர்ஸ்ட் நம்ம இதை ப்ரெசென்ட் பண்றோம் ஐயா. இந்த உலகத்திலே ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஏட்ல இருக்கிறத நம்ம ப்ரெசென்ட் பண்றோம்.
ஓகே.
சரியா?
ம்.
அடுத்தது வாங்கய்யா.
அழித்து ஒன்றதுக்குள் அருள் கொண்டு நிற்கிறது. முழித்து எழுந்து மூடு ஒன்று தானாகி முன்னூல் சாஸ்திர முறைமை அதன்படியே பின்னூல் புராணம் என்று போதி ஒருவனுமாய் இந்தபடியே யான் நிச்சயித்து இருப்பதினால்.
யாரு? திருமால் வந்து நிச்சயத்தபடி நிச்சயத்திருக்காருன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டுறாங்க.
ம் பேசு.
சரியா? சிவனும் திருமாலும் பேசிக்கிடுறாங்க. அடுத்தது வாங்கய்யா.
அந்தபடி உள்ளதெல்லாம் ஆகும் அந்த தேதியிலே. அதுக்கு முன் நாமல் அமைப்பதெல்லாம் அமைத்து
இந்த மாதிரி வந்து அந்த தேதியில வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம நினைச்சு வச்சிருக்கிறது அன்னைக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும்னு சொல்றாரு. ஆமா, அதுக்கு முன்னுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு பிளான் பண்றாங்க.
தர்மயுகம் தொடங்கும். அதுக்கெனவே பார்ப்போம் கலியை அழிப்பதற்கு என்று இருபேரும் இருக்கின்ற நாளையிலே.
ஆமா, இது வந்து சிவனும் திருமாலும் பேசிட்டு இருக்கும் போது உள்ள அந்த வாக்கியங்கள். சரியா?
நிகழ்வுகள் அப்படியே அவங்க சொல்றாங்க.
தர்ம யுகம் எப்படி உதிக்குது, அதுல எப்படிங்கிறது நம்ம நூல் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
ஆம்,
ஏற்கனவே நம்ம இதை பத்தி ஒரு தடவை பேசியிருந்தோம். இப்ப இந்த இந்த பகுதிக்கு அது தேவைப்படுது. கலியனுக்கு வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னாக்கி நடுத்தீர்ப்பு வழங்குறாங்க.
ம்.
நடுத்தீர்ப்பு வழங்கின உடனே அவனுக்கு வந்துட்டு என்ன செய்யுது, அவனுடைய மந்திர மாயமாலங்கள்லாம் நரக குழிக்கு போயிட்டுன்னுட்டு அந்த உலகெல்லாம் அழிஞ்சு முடியுது. அந்த நேரத்துல வந்துட்டு தர்மயுகம் துலங்குது,
தீவினைகள்லாம் முடியுது, நல்லதெல்லாம் தொடங்குது
முடியுது. துலங்குது வந்து நம்ம ஏட்டுல என்ன எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
இருக்குன்னு பாப்போம்.
இன்னும் இதுல இருந்து வாங்க நான் சொல்றேன்.
உற்ற வைகுண்டரையும் ஒரு சங்கு ஊதும் என்றார்.
ம்.
பெற்ற vaikundar பெரிய சங்கு ஊதினாரே.
ம்.
வானமதில் சூரியனும் வாய்த்த லக்கதில் போயிருக்க.
ஒரே இடத்துல போய் நிக்குது. நம்ம பேசுறோம்ல கொஞ்சம் முந்தியாட்டு இவர் ஆமா, அதாவது vaikundar வந்துட்டு ஒரு சங்க ஊதுன உடனே வந்துட்டு சூரியன் வந்து எங்க போய் நிக்குது, ஒரு லக்கில போய் நிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டது அந்த நிக்கிறது. உண்டானதெல்லாம் உடனே முழித்திடவே.
உண்டானதெல்லாம் என்னது? தர்மகுத்துக்கு உண்டான வித்துக்கள் இருக்கு இல்லையா, ஆஹ் அதெல்லாம் வந்து முளைக்குது.
நம்ம நிறைய அவர் சொன்னாரே, திருமாலும் ஈஸ்வரரும் விருட்சங்கள் மலர்கள்.
ம் ம்
ஓகே. உண்டானதெல்லாம் உடனே முழித்திடவே பூ வைகுண்டத்தில் வைகுண்டரை இருக்க விட்டார்.
ம்.
மூவர் முதல் உற்ற சங்கத்தார்களையும் vaikundar அருகில் வந்து நிற்க விட்டார்.
இது வந்து மேலோகத்துல நடக்குது.
மேலும் ஐயா அலைவழியே துவரையம்பதி போனார்.
சரியா? ம். அப்ப இங்க வந்து எப்படின்னாக்கி வந்து பிரளயம் வந்துட்டு நீரால உலகம் எல்லாமே வந்துட்டு சூழ்ந்து ஆயிட்டு அழிவு வந்துட்டு எப்படி அழிவு வந்துட்டு நம்ம சொன்னோம்னாக்கி வந்து இந்த கலியனுடைய ஆட்சி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
சூழ்ந்திருக்கு.
இந்த கலியனுக்கு வந்துட்டு மூணு பிறவி, கடைசி பிறவி எப்படி முடியும்னாக்கி வெண்ணீசனுடைய இது முடியும்.
வெண்ணீசனுடைய அந்த
கதை தொடங்குது. இப்ப நம்ம ஒரு சினிமா பாக்குறோம்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ரீல்ல வந்துட்டு என்ன நடக்குனாக்கி வில்லன் வந்துட்டு என்ன செய்யறான்னாக்கி கதாநாயகன குடும்பத்தெல்லாம் அழிச்சிறான்.
ஆமா ஆமா
அப்ப வந்துட்டு கதாநாயகன் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறான். அவன் வந்து என்ன செய்யறான்னா ஒரு சபதம் எடுப்பான். எப்படின்னாக்கி இந்த வகையில நீ வந்து என்ன அழிச்சனால நான் உன்னுடைய வந்து ஒரு பழி தீர்ப்பேன்னு சொல்லி சபதம் எடுப்பான்.
ஆமா, இது பொதுவா நடக்கக்கூடிய உலக சம்பவம்.
நடக்கும். அப்ப அந்த சினிமாவுடைய கிளைமேக்ஸ்ல எப்படி இருக்கும்னாக்கி இந்த முதல் ரீல்ல சொல்றது மாதிரி கிளைமேக்ஸ்ல கொண்டு முடிக்கணும்,
ஆமா, கடைசியில இந்த ஹீரோ வந்து அவனை கொல்லுவாரு.
கொல்லணும். அப்ப அந்த பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லி சொல்லி தான் என்ன செய்யணும், இடையில வந்துட்டு நீ எனக்கு அப்படி செஞ்சால அப்படி எடிட்டர் அந்த வேலையை கரெக்டா செய்வார்.
இடையில வர சரி
எப்படின்னா அவர் ஹீரோ அப்படி நடந்து வரும்போது அன்னைக்கு கொன்னதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வர மாதிரிலாம் வைப்பாங்க, அது நினைவு வரும் அப்படிலாம் வச்சிருக்கு.
ஒரு நினைவு வரும், உடனே அவர் வீர் வரும்,
ஆமா, எல்லாம் வந்து வைப்பாங்க. அப்போ தான் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஓஹோ மூணு மணி நேரத்துல அந்த ஃபர்ஸ்ட் ரீல் மறந்துடக்கூடாது இல்லையா, அதனால அதெல்லாம் காணிப்பாங்க, ரிமைண்ட் பண்ணி காணிப்பாங்க.
கதை புரியும், கதை புரியும், அதை ரிமைண்ட் பண்ணுவாங்க.
அப்பதான் அந்த கதை வந்து கதை வந்து ஆடியன்ஸ் வந்து கேப்சர் பண்ணுவாங்க, அப்படிதானே?
அதுதான் குஷி வரும், குஷி வரும், குஷி வரும். ஆமா
அப்போ அவன் அன்னைக்கு எடுத்த சபதத்தை வந்து அதே மாதிரி முடிக்கிறது தான் அந்த கதையோட வெற்றி.
ஆமா,
இப்போ நல்லா தெரிஞ்சுடுங்க. இப்ப நம்ம நூல்ல வந்து நின்னுட்டு ஆரம்பத்துல வந்துட்டு சிவன் நாராயணருக்கு என்ன கொடுப்பாரு, யுகத்துக்கு யுகம் உத்தமனாக நீ பிறந்து மாத்தானை அழிக்க வேண்டும்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுப்பாரு.
கொடுப்பாரு கொடுப்பாரு. இப்ப மாத்தான்னு வரும்போது கடைசி வருது கலியன்.
கலியன் வரான்.
ஆமா
இப்ப வந்து கலியன் வரும்போது வந்துட்டு இவரு வந்து இந்த சீன்ல என்னெல்லாம் வைக்கிறாருனாக்கி பொன்மேனி கூட்டுக்கு வந்து முதல்ல ஒரு வாக்குறுதி கொடுக்காரு.
ஆ
என்ன கொடுக்காருனாக்கி நீ தர்மகத்தை ஆழ்வான்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்காரு.
அது கொடுக்கிறாரு, நம்ம படிச்சு.
அதை வந்து கிளைமேக்ஸ்ல முடிக்கணும்.
ஆமா,
இப்ப வந்துட்டு வில்லன் யாருன்னு சொன்னாங்க வந்து கலியன். நம்ம ஏடு வந்து அவனை வந்து ஒரு மனித நாட்டை சித்தரிக்கப்பட்டு அவனுடைய வீரியங்கள் காட்டப்பட்டிருக்கிறது. அவன் எத்தனை தடவையா பிறக்கிறான்னாக்கி வந்துட்டு மூணு தடவையா பிறக்கிறான் கலியுகத்துல.
மூணு தடவை பிறக்கிறான்.
ஆமா
இந்த செய்தி வேற எங்கேயும் கேள்விப்படலை ஐயா, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
ஆமா ஐயா, நம்ம நூ நம்ம நூல்ல அந்த வரிசையா இருக்கு. எப்படின்னாக்கி முதல்ல வந்து அனந்தன் இருக்கு, சரியா, அனந்தன்.
ம். ஆ புரிஞ்சு. ஆ
ரெண்டாவது வந்து ஐயாவை அடிப்பாமல்ல ஒருத்தன் வரசா பிரச அவன் இருக்கான்.
ஒரு அரசனா பிறந்து. ஆ ஓகே.
மூணாவது வந்துக்கிட்டு இந்த உலகத்தெல்லாம் பிரபஞ்சத்தை ஆள்றது யாருன்னா வெள்ளைக்காரன்.
ஓ, அது வந்து அவங்க ரத்த படைகளா வாரிசுகளா?
ரத்த படைகளா இருந்து அந்த உயிரானது எப்படின்னாக்கி வந்துட்டு அந்த வெண்ணீசனுடைய அந்த மெயின் கேரக்டராட்டு இந்த இந்த கலிநீசனுடைய உயிர் வந்து அங்க பிறக்குது.
ஓ,
அவன் வந்து வெண்ணீசனாட்டு வாரான். நீங்க இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த நீங்க கிளைமேக்ஸ்ல ஒரு சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கணும்.
இறுதி வரைக்கும். ம்.
கிளைமேக்ஸ்ல இந்த உயிர் எப்படி கன்வெர்ட் ஆகி வருது, உலக உலகத்தை ஆள்றான்.
வெண்ணிச நாட்டு உலகத்தை ஆளுது.
உலகத்துல ஆளும் போது என்னன்னா எப்படி எல்லாம் நடக்குதுன்னா வந்து அளவுக்கு அதிகமான விஞ்ஞானத்தால வந்து இயற்கை சீரழிக்கப்படுகிறது.
இப்ப இப்பவுமே அதான் நடந்துட்டு இருக்கு ஐயா. எல்லாம் வந்து அந்த கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு.
ஆமா, இந்த குளோபல் வார்மிங்னு சொல்லிக்கிட்டு சொல்றாங்கல்ல, பூமி வெப்பமய மயமடைதல்.
ஆமா ஆமா,
பூமி வெப்பமயம் அடைந்தால் என்ன நடக்கும்
நல்ல உயிர்கள் ஒண்ணும் வாழ முடியாது. இப்பவுமே மரம் செடி கொடி பனி உருகும்.
ஐயா? பனி உருகும் ஐயா. பனி உருகுனா என்ன செய்யும்? கடல் மட்டும் மேல வரும்
மற்ற சென்னையெல்லாம் கடலுக்குள்ள போயிடலாம். இந்த கடல் பக்கத்துல இருக்கிறது
ஐயா. பேசிக்கலான இது சயின்ஸ் இப்ப அதானே சொல்லுது.
சொல்லுது.
குளோபல் வார்மிங் இருக்கிறதுனால வந்து என்ன இருக்குன்னாக்கி சுற்றுச்சூழலால் பாதிக்கப்படுகிறது.
நிச்சயம்.
அவன் மோசமான உலகத்தை ஆள்றான். இப்படி இருக்கும்போது வந்து சம்பவம் என்ன நடக்குதுன்னாக்கி வந்துட்டு இவன் வந்து வெள்ளைக்கார நாட்டு அங்க இருக்கான்.
ம்.
இந்த சமயத்துல எல்லாம் வந்துட்டு ஒரு காலத்துல வந்துட்டு பனி உருகி வருது. இந்த நம்ம அந்த சில இதுகள்லாம் வந்துட்டு அணு சம்பந்தப்பட்டதெல்லாம் வெடிக்குது. பூமி எங்க வந்துட்டு ஒரே வந்து என்ன இருக்குன்னாக்கி வெப்பமயமாட்டு இருக்குது, தீயா பிளம்பா இருக்குது,
தீப்பழம்பா இருக்கு பூமி ஃபுல்லா. பூமி பழம்
வாழ முடியாதுன்னு சொல்லி. அப்ப இந்த வெள்ளைக்காரன் என்ன செய்யறான்னு சொல்லனாக்கி நம்ம வந்துட்டு கப்பல்ல தப்பி போயிடலாம்னு சொல்லிட்டு பெரிய கப்பல்ல போறான்.
கப்பல். ஓகே. ஆ
சரியா, இவ்வளவு இங்கெல்லாம் வந்தோடனே அவன் அங்க போறான். அங்கேயே அவனுக்கு வந்துட்டு இருக்க முடியல, கப்பல் பிறண்டு எடுத்து நிக்க முடியாதுன்னு சொன்னோன்னே இந்த கப்பல்லே பிளைட் இருக்கும்ல, நம்ம நீ பிளைட்ல போறான்லாம் சொல்ல கரெக்ட், நல்லா தெரிஞ்சுக்கணும்.
உங்க இப்ப நவீன டிஃபென்ஸுக்கெல்லாம் வச்சிருப்பாங்க ஃபிளைட். ஆ ஆ
அந்த கிளைமேக்ஸை எப்படி கொண்டு முடிக்காருன்னு பாருங்க. அப்படி போகும்போது அவன் கிட்டத்தட்ட இமயமலை கிட்ட வரான். எங்க அவன் பிறந்தான அங்க வாரான்.
அந்த இடத்துக்கு போறான்.
ஆமா, எங்க இமயமலை கிட்ட பிறக்கிறான்.
உலகத்திலே உயரமான இடம். ம்
இமயமலை கிட்ட வச்சுதான் அவன் பிறக்கிறான்.
ம்
இமயமலையில வச்சுதான் அவன் மண் வெடிச்சு வாரான்.
ஆ
அப்ப அவன் அங்க போறான். அங்க வச்சுதான் பிளேன் ஆக்சிடென்ட் ஆகுது.
அதுக்கு மேல போக முடியாத இறை சக்தி.
ஆமா, அங்க வச்சுதான் அவனை வந்து கதை முடியுது.
அப்ப இறைவன் வந்து அவரை அழிக்கிறாரா, அவன் தன்னாலே அழிக்கிறான் ஐயா?
இறைவன் இயற்கை மூலமாட்டு வந்துட்டு அவனை அழிக்கிறார்.
ஓகே.
இப்பதான்
அதுக்கு பிறகுதான் வந்துட்டு அந்த அந்த உயிருக்கு வந்துட்டு என்ன செய்யறாரு, நடு தீர்ப்பு செய்யறாரு. இப்ப அந்த கதை நீங்க வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் ரீல்ல சொன்னதை வந்து கிளைமாக்ஸ் ரீல்ல கொண்டு வந்து விடுது பாத்தீங்களா?
ம். எங்க தொடங்குதோ அங்க முடிகிறான்.
ஆமா ஆமா. அதாவது தீ கொண்டு மூறி கொண்டு உன்னை அழிப்பேன்னு சொல்லிக்கிட்டு எங்க இருந்து வரும்போது ஒரு வாக்குறுதி சொல்லுவார் தெரியுமா? திருவனந்தபுரத்துல இருந்து வரும்போது ஒரு வாக்குறுதி சொல்லுவார்.
வரும்போது சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவார். ம். அது கடைசியில நிறைவு செய்யப்படுகிறது.
அப்பதான் நிறைவு செய்யறது. தீ கொண்டு நீ, அதாவது வெடிக்குது, பிளைட் வெடிச்சு அவன் இறக்குறான்.
அதே தீயில அவனே சாகுறான்.
அதான் வந்து நம்ம நூலோட ஸ்பெஷல்.
எப்படி தொடங்குதோ அப்படி முடியுது.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை கரெக்டா கொண்டு விடுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரீல்ல சொன்ன வாக்குறுதிய கிளைமாக்ஸ் ரீல்ல கொண்டு வைப்பாரு.
அதான் தெளிவா இருக்கிறது இந்த ஏடு தான். வேற எங்க இது கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, நீங்க அதை படிச்சிருப்பீங்க. மூறி கொண்டு பிடிப்பேன், மூறினா தீ கொண்டு உன்னை நான் வந்து வதைப்பேன்.
அழிப்பேன் வதைப்பேன்.
சரியா? இப்போ இதை முடிச்சுட்டாரு. இனி வந்து சம்பவம் வந்துட்டு அந்த கிளைமாக்ஸ்ல நடக்கிறத வந்து நம்ம ஏடு என்ன சொல்றதுன்னு வாசுருவோம் ஐயா.
ம்.
அகிலத்திரட்டு உண்மை உருவில் உங்களுக்கு நூலாக தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸை அனுப்புனீங்கன்னாக்கி நாங்கள் வந்து அந்த கொரியர் சார்ஜ் உட்பட எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணால் உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் வந்துட்டு கால் எதுவுமே பண்ணண்டா, அது மேக்சிமம் அது வந்து என்ன செய்யப்படாது, அட்டன் செய்யப்பட மாட்டாது. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும், சரியா? இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம். மிக்க நன்றி.